ஓம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாம் கடந்த சில வாரங்களாக மனித பிறவியினுடைய மகோன்னதத்தை நாம் சற்று சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நாம் போன வாரம் சந்தித்த பொழுது நாம் சிந்தனை செய்தது மனிதனினுடைய பிரச்சனை என்கின்ற தலைப்பில். அப்படி நாம் அந்த பிரச்சனை என்கின்ற அந்த விஷயத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டு பார்க்கின்ற பொழுது பிரச்சனை என்பது உண்மையில் இல்லை, அது பொய். ஏனென்றால் நாம் பிறந்ததிலிருந்து இது காலம் வரை பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக இருக்கிறதா அல்லது தோன்றி தோன்றி மறைகிறதா என்று சற்றே நம்முள் கேள்வி கேட்டோம் என்று சொன்னால் பிரச்சனை என்பது தோன்றும், உடனே மறைந்துவிடும். அப்படின்னா இது வரைக்கும் நான் எவ்வளோ பிரச்சனை பார்த்துருக்கேன், உன்னுடைய மனம் எந்தெந்த விதத்தில் எப்படியெல்லாம் நினைக்கிறதோ அந்த நினைத்த வடிவங்களிலெல்லாம் பிரச்சனையானது உனக்கு உருவாகி கொண்டே இருக்கிறது. ஏன் மனசுக்கும் பிரச்சனைக்கும் சம்பந்தம் போடுறீங்க? மனசுதான் ஆசை என்கின்ற சங்கல்பத்தை வைத்துக்கொண்டு அந்த ஆசை காமமாக மாறி அது நிறைவேறாத பட்சத்திலும் மற்றவருக்கு நிறைவேற்றி கொடுக்காத பட்சத்திலும் தன்னுடைய மனதும் பிரத்தியொரு இன்னொரு மனிதனுடைய மனதும் ஒத்திசைவு ஏற்படாத காரணத்தினாலும் நான் நினைப்பது ஒன்று, அவர் நினைப்பது ஒன்று, அவருடைய நினைப்புக்கும் என்னுடைய நினைப்புக்கும் ஒத்து போகாது என்பதிலேயே பல பிரச்சனை இருக்கிறது. நாம் அது வட்டம் என்று சொன்னால் நம்முடைய எதிராளி இல்லை, அது சதுரம் என்று சொல்லுவார். நாம் ச ஆமாம் இது சதுரம்தான் என்று அவரிடம் சொன்னால் நான் தான் அப்படி சொன்னேனே, உனக்கு அறிவு இல்லையா, அது ச அது வட்டமாக தானே இருக்கு அப்படின்னு திருப்பியும் பிரச்சனையை சொல்லுவார். இது போல தேவையில்லாத பிடுங்க பிடுங்க பிடுங்குவதற்கு தேவையில்லாத ஆணிகளை தான் நாம் இதுவரைக்கும் பிரச்சனையாக பிடுங்கிக் கொண்டு இருக்கிறோம். இந்த பிரச்சனைக்கும் மனதிற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. ஏனென்றால் மனம் இந்த உலகத்தை பிரச்சனை இல்லாத உலகம் என்று நம்பி நாம் போன முறை சந்தித்த பொழுது அத்தியாசம் என்று சொன்னோம். அத்தியாசம் என்று சொன்னால் உண்மையை பொய் என நம்புவது, பொய்யை உண்மை என நம்புவது. நாம் இந்த உலகத்தை உண்மை என்று நம்பிக்கொண்டு நம்மை நாமே நமக்கு தெரியாமல் நாம் நம்மை ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம். அந்த ஏமாற்றமானது நேரடியாக நாம் எதிர்பார்க்கின்ற பொழுது அந்த ஏமாற்றமானது எதிர்பாராமல் நமக்கு நடக்கின்றபடியினால் இந்த பிரச்சனைகளானது நிலவுகிறது. பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் மனம், அதற்கு அடிப்படை காரணம் ஆசை. அதனால் நமக்கு அந்த ஆசை நிறைவேறாமல் நடக்கின்ற பொழுது கோபம், குரோதம் இவையெல்லாம் ஏற்பட்டு நாம் வாழுகின்ற இந்த க்ஷண வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நாம் இதுவரைக்கும் நம்முடைய வாழ்வில் ஒன்று சென்ற காலத்தினுடைய நினைப்புகளோடு வாழ்கிறோம், அல்லது எதிர்காலத்தினுடைய கனவுகளோடு கற்பனையில் வாழ்கிறோம். இதுவரை நாம் நிகழ்காலத்தில் வாழ்ந்தது கிடையாது. ஞானிகள் நிகழ்காலத்தை பரிபூரணமாக அனுபவிக்கின்றார்கள். அஞ்ஞானிகள் கடந்த காலத்தினுடைய நினைப்பையும் எதிர்காலத்தினுடைய கற்பனையும் இதிலேயே அஞ்ஞான வயத்தால் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றார்கள். யார் ஒருவர் இந்த க்ஷணத்தை முழுமையாக அனுபவிக்கின்றானோ அவனே ஞானி. இந்த க்ஷணத்தை முழுமை என்று நினைத்து அனுபவிப்பவனுக்குத்தான் வாழ்க்கையில் அந்த மனிதனுடைய மனித பிறவியினுடைய மகத்துவமானது புரியும். ஆகவே மனிதன் உண்மையை பொய்யென்றும் பொய்யை உண்மை என்றும் நம்புவதால் பிரச்சனையானது அவனுக்கு நிலவுகிறது. இதற்கு காரணம் அத்தியாசம். ஓம் தத்சத்.